வா வா தமிழ் கோவில் வாசல் திறந்து வைத்தோம். என் மருமக லட்சணகுமாரனுக்கும் உனக்கும் தான் ரெண்டு பேத்துக்கும் பொருத்தமா இருக்குது இப்போ.
அம்மா, அம்மாயே! ஐயோ!
மருமகளை புடுறா, மருமகளை புடுறா.
ஏய், ஏங்க? கல்யாணம் நடக்கிற நேரத்தில் என் மகளை நீ அடிக்க கூடாது. ஏய், ஏய்,
ஏய், உன் பொண்டாட்டி தான் என்னங்கிற. தாலி கட்டுற மட்டும் கம்முனு வாயை பண்ண வச்சுட்டு கம்முனு.
ஏன்டி மாப்பிள்ளைக்கு என்ன அழகு, ஏன்டி பயந்துட்டு ஓடுறேன்?
அம்மா, இது என்ன யமநாட்டு கொம்பு வந்துருக்குது?
அவர் ஆள் அழகும், மூஞ்சி அழகும், பல்லு அழகும், உதர அழகும் பாரு.
ஐயோ, பல்லு பார்த்தா துருவத்து மேம்பால மாட்டிருக்குது அம்மா.
ஏய், என் புள்ளைய குறை சொல்லாத. அவன் பண்ண பார்க்காத, இந்த வீட்டுல இருக்கிற பணத்தை பாரு. வா.
ஏய், பொண்ணை பார்க்கணும். தேவையில்லாத தேவையில்லாத பேசுறான், உட்காரு.
அக்காரி எல்லாரும் ஆண்டாட்டி ஆண்டாட்டி.
ஏய், என் மவளை கட்டி நல்லா இறுக்கி அணைஞ்சு பிடி.
ஏன்டி என் புள்ளைய பரப்பாரம் பண்ற? கண்ணு, கல்யாணம் முடிகிற வரைக்கும் கம்முன்னு இருக்கணும். அம்மா சொன்ன மாதிரி. சரியா? அவனுங்களாம் திருமணக்காரனோட பொண்ணு இழுத்து போடுவானுங்க. பொண்ணு வரைக்கும் பாரு. தாலி கட்டுற வரைக்கும்
ஏய், நான் அத்தனை அத்தனை.
இது மாமியாடா, இது மாமியா, அவருக்கு மாமியா, அத்தான் பொண்ணு.
என் மவளை தான் கல்யாணம் செய்ய போறேன். என் மவ பேரு சுந்தரி.
முந்திரியில சுந்தரி.
ஏய், என்ன பேசக்கூடாது. என் மவ தான் தாலி கட்ட போறேன். பல்லு கீழே விழுந்துடணுமே அந்த சொன்னீங்க.
கெட்ட வார்த்தை பேசாத மாமா.
அம்மா வேண்டாம், ஏய், உக்காரு.
பல்ல தட்டி போடுவான்.
நீ உக்காரு. ஏய், என் மவளை
பொம்பளை வந்தாலும் மயிரா இருக்கிறான், ஆம்பளை வந்தாலும் மயிரா.
அவன் கண்ணாடி பாரு, எனக்கு கண்ணு ஆபரேஷன் பண்ணிட்டு வந்தான்.
வீடியோ எடுக்கிறியா?
ரொம்ப மேல.
வீடியோ எடுக்கிறியா?
வர விதையோட பெருசா இருக்கு பல்லு.
வா, வீடியோ எடு. கிட்ட வா. இப்படி எடு. கிளியராக எடுக்கணும்.
என் மவளை நான் அடிக்காத ஒரு வளர்த்தேன்.
ஏய், மருமவளை அடிக்காத விளக்கத்த வந்தவள.
போடி அம்மா ஊதி ஒண்ணு ஒண்ணு அப்பா
அப்பாலாம் போயிருக்கிறான் ஒரு வேலையா, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு பழம் வாங்கிட்டு வரதுக்கு போயிருக்கிறாரு.
ஏண்டா சுந்தரிக்கு முத்தம் குடுறா, முத்தம் குடு.
மருமகனே, இங்க பாரு மாமனார்.
ஆமா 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 ஆமா.
ஏய், யாரா இது?
ஏய்,
மருமகனே, தாலி கட்டு.
இந்தம்மா.
இந்தாடா சின்னம்மா கையில தாலி எடுத்து தர.
எங்கட கழுத்துல தாலி கட்டு.
ஏய், அவன் ஏன் பொண்டாட்டுடா? ஏய், அம்மாடா. சீ, அப்பன் கட்டின தாலியா இருக்குது, இன்னொரு தாலி கட்டுறான்.
ஏங்க, அத்தைக்கு யாராவது தாலி கட்டுவாங்க? பக்கத்துல உட்காந்துக்கிற பொண்ணு. நான் அப்பவே கண்ணு உரிச்சிட்டு வந்துடுறான். இப்ப கண்ணாடி போட்டுட்டு என்னடா வேலை இருக்கு?
அது ஒல்ல புடிச்சா அது பண்ண குடியா.
பல்ல நாயா, பல்ல நாயா,
ஏய், அதை எடுக்கவும் மாட்டவும்.
பல்ல தட்டுவா. இவன் பல்ல வச்சுக்கிட்டு என்ன பல்ல பல்லுங்கிறான்டா.
இப்ப கல்யாணம் பண்ணிக்கிறியா? தாலி கட்டுறியா? ஆ கல்யாணம்.
எங்க போறாரோ அங்கெல்லாம் வீடியோ எடு. அவர் எங்க எங்க போறாரோ கரெக்டா எடு, சரியா?
ரோபோ மாதிரி நிக்காத. அப்படி எடு. கேமராமேன் இப்படிதான் இருக்கணும், ரோபோ மாதிரி நிக்காத.
தாலி தாலி தோட்டம்.
நீ பாட்டுக்கு இந்த ஊர்ல தாலி போ பாரு, தாலி போட்டுட்டுனா பொண்ணு ஒன்னோட தான் வரும். அதை இறங்கி பாரு, அடி வாங்க முடியாது.
தாலி கட்டு.
ஏய்,
கல்யாணம் இதாரே சுந்தரி கல்யாணம் இதாரே ஆறாவது.
ஏண்டா சுந்தரி எனக்குன்னு இருந்தா நீ எப்படா நீ
ஐயோ, அடிக்காத என் பிள்ளைய. ஏய் சண்டாளா, என் பிள்ளை வாழ்க்கை கெடுக்க வந்துட்டாடா. உனக்கு எனக்கு ஆகாது. எப்படா நீ வந்த?
ஏய் சுந்தரி நான் சின்ன பிள்ளையில இருந்து நான் காதலி.
எதுக்குடா வந்த? வெளி போடா, வெளி போடா, வெளி போடா. உன்னாலதானே ஒப்பனாலே உன்னால தானே குடும்பம் வீணா போச்சு.
ஏய் ஏய் ஏன்டா மயிறு
இல்லை தம்பிடா, அண்ணா நான் தம்பி வேணும்டா.
ஆமா ஏன்டா நீ நான் தான் ஆட்டம் நீ.
தம்பி காதலிச்சு பண்ண நீ கல்யாணம் பண்ணலாமா? நான் எப்படா எங்கடி ஆகாது?
ஏய், உங்களுக்கு எங்களுக்கு ஆகாது, உங்களுக்கு எங்களுக்கு ஆகாது. எதுக்குடா என் வீட்டுக்கு வந்த?
ஏய் வாடி.
எதுக்குடா உனக்கு என்ன பத்திரிக்கை வச்சனாடா?
ஏய் உக்கால அம்மா அடிச்சா ஆத்த ஓத்துவோம்.
போடா வெளியே, போடா வெளியே.
ஏண்டா, எதுக்கு வந்தா என் மகனுக்கு என்ன நக்கி உன்னை யார் கூட்டாங்க?
என்னடி
அம்மா
லட்சு, லட்சு, என்னை கட்டி போட்டுட்டான்டா.
ஓங்க விட்டா.
லட்சுங்கிறேன் சப்புங்கிறேன்.
ஆமா, சுந்தரி எனக்கு பிறந்தா.
ஏண்டா ஏய் ஏய்
ஏய், பொண்ணுங்க நீ பரியத்தை மாத்தலாமா?
ஏலே இந்த கட்டை அவுத்து விடுறா.
முடிய முடியாது.
ஏ லட்சு,
ஏய் ஏய் ஏய், நான் கை விடுறேன்.
ஏண்டியா வல்லாரோலி, எங்க அம்மா வந்து திட்டினியாமே.
நீ எங்க இருந்த வந்த? ஏய் சக்காத்தி வந்த பிள்ளையா, எங்க இருந்த?
ஆறுடி
ஏய் ஏய், என் பையன், என் மருமகனே.
ஏண்டி
என் வீட்டுக்கு வரதுக்கு உனக்கு தகுதி இருக்குதானே?
எங்க அம்மா வந்து திட்டினியாமே.
ஏய் குத்துறையில குத்தம் போனேன்.
அடி தேவடியா, நீ சம்பாதிச்ச.
மருமகன் வாங்குறான் பாரு, அவன் கொம்பால விட்டு தூப்பான் பாரு.
ஏ கண்ணே மவனே லட்சு, வாடா, அம்மாவை கட்டி போட்டாங்கடா.
ஏ லச்சு, அத்தை வர்ற.
எங்கடா உம்மா இருக்கா? ஏய் ஏய் உம்மாங்கடா.
எங்க அம்மாவா?
அந்த அல்லாத்துல இருக்கான்.
எங்க அம்மா ஏமா மாமா இங்க
ஏய் ஏய் இல்லம்மா, ஏய் இல்லம்மா,
ஏ கொலகாரா,
பெரியம்மாடா.
ஏய் இல்லம்மா.
ஆறா ஏன் யமன யமனாட்டம் கொம்பு பிடிச்சுட்டு வந்துக்கிறா. யாரு வந்து விளக்கமா சிக்கடே விளங்காத நாய்.
ஏலே என் பொண்ணை விடுங்கடா.
ஏய்
அடியா சக்காலத்தி நடிச்சது அடிவாத்துறாடி.
ஏ சக்காலத்தி, உனக்கு எவ்வளவு பவுனை கொடுத்தேன்? ஏன் பண்டை பூரா உனக்கு கொடுத்தண்டி, ஏன் பவுனு பூரா உன் வீட்டுல போட்டண்டி. என் மவனை ஏமாத்தி விட்டு நல்லா இருப்பியாடி நீ தேவடியா?
யாத்தி பாடுறா என் லச்சு.
அவன் பத்தி பாக்குறான்.
தேவடியா, எத்தனை நாள் காத்திருந்த என் பிள்ளை வாழ்க்கை கெடுக்கிறதுக்கு? என் முட்டை பவனையா வாங்கிக்கிட்டு என்னை ஏமாத்தி விட்டியே.
ஏன் உன் பவுனுலாம் இதுல வச்சுக்கிற எடுத்து பாரு தேவடியா.
என் நக்கி, என் தேவடியா, நாசமா போயிடுவாடி உன் மகன்.
உன் மாமா இப்படி இருக்கான்னு தெரிஞ்சா அப்பயே நான் பறிக்க மாத்திர மாட்டேன் குரங்க.
ஏண்டி என் பிள்ளைக்கு என்னாடி தேவடியா, என் பிள்ளைக்கு என்னாடி? இந்த ஊர்ல எத்தனை பேர் பொண்ணு தரணும், நான் தாண்டி வேணாம் அண்ணன்.
புளிய மரத்துல அந்த குரங்கு குத்துருக்குமா ஓன்னு அங்க போறான் மாவரையா.
ஏலே என் பிள்ளைக்கு என்னடா பண்ண? ஏன் அழுவாதுடா தம்பி? ஏ கண்ணு,
ஏ என் மருமகனுக்கு ஆளை எடுக்கிறாங்க, எல்லாம் பாருங்க.
ஏலே என் பிள்ளைக்கு நலுங்கு வைக்கலான் என்னடா தலையில வை
விளக்கேத்துறது தெரியுதா தம்பி? தம்பி, விளக்கேத்துறது தெரியுதா? பையா, விளக்கேத்துறது தெரியுதா?
ஆ தெரியும். ஏய், ஏய், கொஞ்சம் தள்ளி உட்காரு.
ஏலே என் பிள்ளை தலையில சாணி வைக்கிறீங்களே, நல்லா இருக்குதாடா?
ஏ மருமகனே, நான் செய்ததே தப்பு தாண்டா.
ஏலே
அந்த சாண தள்ளி வாயில வச்சுக்கடா.
ஏ, சந்தனம் வச்சாடா தலையில சாணத்தை.
ஏன்னா ஒரு 5 பேர் வாங்கினா.
பெரிய ஆளுங்க வாங்க.
ஊர் பெரியவங்களை கூப்பிடு.
வர வாங்க.
இரு, ஊர் பேரவன்.
ஆ
வாணா வாணா, எந்திரிச்சு வா.
நான் ஒரு 5 பேர் வாங்கினா.
வாங்க வாங்க.
யோசிக்கிறீங்க.
ஒண்ணும் இல்ல, இருக்கிறவங்க வாங்க, ஒரு 5 பேர் வாங்க, அப்புறம் பாத்துக்கலாம்.
இன்னும் ஒருத்தர் வா, இன்னும் ஒருத்தர் வா.
எல்லாம் அவங்கவுங்க வேலையா இருக்காங்க, இருக்கிறவங்க வாங்க ஒரு 5.
தர்மகத்தான் கூடுவா தர்மகத்தான்.
எல்லாம் அவங்க இருக்கிறாங்க, விடு, வேலையா இருக்கு.
ஊர் பெரியவங்க தானே.
என்ன ஒருத்தவா?
வாணா வாணா வாணா,
ஆமா
செட் ஆகாது உனக்கு இதுக்கு மேல.
மாமா, அதாவது ஒரு கல்யாணம் நடக்கின்ற பொழுது இவர்களெல்லாம் கட்டை அவிழ்த்து விட வேண்டும்.
ஆ சரி சரி ஆகட்டும். சரி ஆமா.
அவிழ்த்து விட்டேன் மாமா.
ஆ சரி.
இதோ பார்த்தாயா, 5 பிராமணராகப்பட்டவர் என்னுடைய கல்யாணத்துக்கு வந்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
ஏனென்றால் துரியோதன மகனாகிய லக்கிரமான இருக்கின்றானே, லக்கிரமானனுடைய கல்யாணத்துக்கு திருமணத்துக்கு இவர்களெல்லாம் வந்தவர்கள்.
ஆ ஆமா.
என் தந்தையாகப்பட்டவர் துரியோதன செஞ்ச மஞ்சத்தினால் வனத்தில் இருக்கிறாங்க.
ஆமா.
ஆனா இவர் தந்தையா பாவித்து சுந்தரியை நான் திருமணம் செய்ய போகிறேன்.
ஆமா. சரி.
எனக்கு ஆசீர்வாதம் கொடுங்க. வா சுந்தரி வா. ஆமா நில்லுமா, அந்த அவங்க கூட நில்லுமா.
மாலை போடு.
எதுக்குடா?
ரெண்டு மழை போடாம
ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறா.
சொக்குமா.
வாங்க வாங்க, வந்து நில்லுங்க வாங்க.
ஏய் சொக்கனா கட்டி எப்படி அவுத்து விட்டாங்க அப்படி.
அள்ளி கொடு.
அரிசி அள்ளிங்க அது கொஞ்சம்.
மெயின் சீன் எடுக்கிறது இல்ல.
ஏன் மடித்தாங்க, அதை அப்படியே வைக்கிறேன்.
சொல்லு. அவர் திருமணம் ஐமன்னராஜன் திருமணம் செய்தாரு. என்ன
வாங்கிட்டீங்களா?
போடு. என்ன? வா வா, கிட்ட வா, கிட்ட வா. ஏந்திரியா 10 மணி வரைக்கும் ஆடுவாங்க. வா கிட்ட.
அவங்க பார்க்கணும்.
தேவலாமே, டிஃபன் சாப்பிடறதுல இல்ல, 1க்கு 2க்கு போறது இல்ல. ஏன் ஏன் கிட்ட. அவர் திருமணம் செய்தாரு. ஐமன்னராஜன் திருமணம் செய்தார். கை தட்டி வரா. கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
ஐயா, சுந்தரியை திருமணம் செய்து விட்டேன். என் தந்தையாக இருந்து என் தந்தையார் எப்படி எங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாரோ, எங்க அப்பாகப்பட்ட துரியோதன செஞ்ச வஞ்சகத்தினால் வானத்தில் இருக்கிறாங்க. நீங்க எங்க அப்பாவா இருந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுங்க.
மகராசனாக நீ மட்டும் யோகமா ஏத்து.
ஏய்.
ஆ சரி.